இந்தியாவின் திருத்தலமான திருப்பதியில் சன நெரிசலில் சிக்கி இதுவரை 6 பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றன. சேலம், பொள்ளாச்சி சேர்ந்த 2 பெண்கள் உட்பட்ட 6 பேரே பலியாகியுள்ளனர். திருப்பதி தேவஸ்தானம் இது தொடர்பாக நிபந்தனையற்ற மன்னிப்பை கோரியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் 34 பேர் காயமடைந்த நிலையில் அங்கே பக்தர்களிடையில் அதிர்ச்சியும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு இலவச தரிசன டோக்கன் பெற பக்தர்கள் குவிந்த நிலையில் இந்த சன நெரிசலில் சிக்கி மக்கள் பலியாகினதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பலர் தொடர்ந்தும் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கேள்வியுற்ற ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு சம்பவத்துக்கு காரணமான அதிகாரிகளை கடுமையாக எச்சரித்திருக்கிறார். அதே நேரம் திருப்பதி தேவஸ்தானமும் தமது நிபந்தனையற்ற மன்னிப்பை இந்த சம்பவம் தொடர்பில் கோரியிருக்கிறது. AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இந்தியாவின் கேரளாவின் புலனாய்வாளர்கள் சுமார் 19 வருடத்துக்கு முன்னர் இடம்பெற்ற கொலையின் குற்றவாளிகளை கண்டறிந்துள்ளார்கள். இந்த 2 குற்றவாளிகளும் ஏற்கனவே ஒரு பெண் மற்றும் அவரின் 2 குழந்தைகளை கொலை செய்ததாக 2006ஆம் ஆண்டு குற்றம் சுமத்தப்பட்டனர். எனினும் அவர்கள் தலைமறைவாகியிருந்தனர். இவர்கள் இருவரும் இந்திய ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் என கண்டறியப்பட்டது. எனினும் அவர்கள் இதுவரை காலமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அவர்கள் புதுச்சேரியில் வைத்து கண்டறியப்பட்டனர். எனினும் அவர்களை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களை புலனாய்வாளர்கள் கண்டறியவில்லை. இதனையடுத்து அவர்களின் மாதிரிகளையும் முக அடையாளங்களையும் வைத்து AI தொழில்நுட்பத்தின் மூலம் புலனாய்வாளர்கள் அவர்களை கண்டறிந்துள்ளார்கள். அவர்களின் மாறுபட்ட தோற்றங்கள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் துல்லியமாக கண்டறியப்பட்டன. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த வகையில் AI தொழில்நுட்பத்தின் மூலம் இந்தியாவில் குற்றவாளிகள் கண்டறியப்பட்ட இந்த சம்பவம் மேலும் பல சம்பவங்களுக்கு உதாரணமாக அமையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மனிதர்கள் விவிலிய கதாபாத்திரங்களான ஆதாம் மற்றும் ஏவாளின் சந்ததியினர் என்பதற்கான ஆதாரங்கள் அதிகரித்து வருவதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். சர்வதேச ஊடகம் ஒன்று இதனை தெரிவித்திருக்கிறது. இந்த இருவரின் இருப்பை பலர் மறுக்கும் போது ஆதாமும் ஏவாளும் கடவுளால் படைக்கப்பட்டு மனித இனத்தை உருவாக்கினர் என்பதை 3 முக்கிய மதங்களான கிறிஸ்தவம், யூதம் மற்றும் இஸ்லாம் என்பன ஒப்புக்கொள்கின்றன. இந்த நிலையில் பைபிளின் பக்கங்களுக்கு அப்பால் ஏதேன் தோட்டம் இருந்ததற்கான ஆதாரங்கள் இருப்பதாக நிபுணர்கள் தற்போது கூறுகின்றனர். ஏதேன் தோட்டம் ஒரு புராதன இடம் மட்டுமல்ல, மனித நாகரிகத்தின் தொட்டிலாகவும் இருந்ததற்கான அறிகுறிகள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் தற்போது கண்டறியப்பட்டிருக்கின்றன. ஏதேன் தோட்டம் பண்டைய மெசொப்பொத்தாமியாவில் அமைந்திருந்ததாக நம்பப்படுகிறது. இது இன்று ஈராக்கின் பெரும்பகுதியையும் சிரியா, ஈரான் மற்றும் துருக்கியின் சில பகுதிகளையும் உள்ளடக்கியிருப்பதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர்.